அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும் நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர இங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் எந்த கோவிலுக்கு போலாம் இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு பாதங்களுமே சிம்மராசியில வரும் பூரம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கர பகவான் பூரம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போது சுக்கரதசால பிறப்பாங்க சாப்பாட ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க ஒரு விஷயம் தனக்கு பிடிக்கலன்னா அதை ஓப்பனா சொல்லக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க ஒரு ஆபரணம் நகை இதிலாம் ஈடுபாடு பெருசா இல்லைனாலுமே வாசனை திரவியத்தின் மீது ஈடுபாடு அதிகமாவே இருக்கும் அதாவது மற்றவர்களை கவரும் விதமாதான் இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும் பர்ஃப்யூம்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கும் தன்னை அடுத்தவங்க பார்க்கணும் தனக்கு அடுத்தவங்க ப்ரியாரிட்டி கொடுக்கணும் தனக்கு அடுத்தவங்க மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு எண்ணம் அதிகமாகவே இவங்க கிட்ட இருக்கும் அதே நேரத்தில் தான் அடுத்தவங்களை கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும் அதிகமா டிராவல் பண்றதுக்கு இவங்களுக்கு பிடிக்கும் எங்கயாவது வெளியில போனோம்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க கல்விமானா இருப்பாங்க இதமான வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துவாங்க அடுத்தவங்களுடைய அடுத்தவங்களோட பர்சனல் விஷயங்கள்ல அவ்வளோ சீக்கிரத்தில் தலையிட மாட்டாங்க உங்க ஃபியூச்சரை பத்தி நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க உங்க ஃபியூச்சருக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு நிறைய யோசிப்பீங்க கடினமான வார்த்தைகளை கூட இவங்க எப்பயாவது ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணுவாங்க நல்ல வியாபாரியா இருப்பாங்க சிவந்த கண்கள் உடையவங்களா இருப்பாங்க பிசினஸ் பண்றதுக்கு அனைத்து கிட்ட அதிகமாகவே இருக்கும் அழகா இருப்பாங்க உயர்ந்த பண்புகள் கொண்டவர்களா இருப்பாங்க நீங்க பூரம் கிட்ட எப்படி நட்சத்திரீங்களோ அந்த பூரம் பழகுவாங்க நீங்க நல்ல மாதிரிங்கன்னா அவங்களும் உங்ககிட்ட நல்லவங்களா இருப்பாங்க நீங்க அவங்களுக்கு கெடுதல் பண்ணணும் நினைச்சீங்களோ அவங்க மேல பொறாமப்பட்டு வேற மாதிரி திங்க் பண்ணி அவங்க கிட்ட பழகிறீங்கன்னா அவங்க அவங்களுக்கு பொல்லாதவங்களாதான் இருப்பாங்க மற்றவங்க பூரம் நட்சத்திரக்காரங்க கிட்ட எப்படி பழகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பழகக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட அதிகம் இருக்கு அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் இவங்க இவங்க செய்ய மாட்டாங்க விஷயத்த மத்தவங்க கிட்ட இவங்களுடைய மற்றவங்க கிட்ட அவ்வளவு சொல்லவே மாட்டாங்க ஒழுக்கமும் தைரியமும் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும் புத்தி கூர்மை நிறைய இருக்கும் உண்மை உழைப்பு அதிகம் இருக்கும் மக்கள் நடுவுல அறியப்பட்டவங்களா இருப்பாங்க இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அதிகமா விவசாயம் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாவே இருக்கு பூரம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் இருக்கும் ஆச்சாரமா பேசுவாங்க இனிமையா பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க கோபம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே வரும் வியாபாரத்தன்மை அதிகம் இருக்கும் சின்ன வீடாவது இவங்க வச்சிருப்பாங்க ப்ராப்பர்ட்டி இவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும் பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அடுத்தவங்களுடைய ஹெல்ப் இல்லாம நம்மளே முன்னேறணும் நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அதிகம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும் பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல இனிமையா பேசுவாங்க எந்த பிரச்சனையா இருந்தாலுமே ரொம்ப அலட்டிக்க மாட்டாங்க பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல செல்வந்தரா இருப்பாங்க பூரம் நட்சத்திரம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல செல்வந்தரா இருப்பாங்க அடுத்தவங்களை குறை சொல்லிட்டே இருப்பாங்க சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கும் பொதுவா இந்த பூரம் நட்சத்திரம் என்றுமே பொறுமையை காத்தா வெற்றிங்கிறது உண்டு இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய பரிகார ஸ்தலம் எதுனா திருமணஞ்சேரி உத்வாகநாதர் கோவில் இது ராகு பரிகார ஸ்தலம் இந்த கோவிலுக்கு சென்று வரும்போது உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நிறைய பேர் இந்த கோவில் எங்க கேக்குறீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த வீடியோவோட கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும் அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும் எந்த தின எப்படி போனா அவங்க பிரச்சனைகள் தீரும் இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் லிஸ்ட் இருக்கு அந்த பிளே லிஸ்ட்ல ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்திருப்போம் உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு மூணு வீடியோ கொடுத்திருக்கோம் பன்னிரெண்டு ராசி உண்மை முகம் பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு செக் பண்ணி பாத்துக்கோங்க உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்